ஹாய், சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா பார்க்கலாமா? இந்த லிட்டில் இந்தியாக்குள்ளே இருக்கிற எல்லா ஷாப்ஸுமே இந்தியன் ஷாப்ஸ் தான். இங்கே இருக்கிற grocery, electronics and hotels, restaurants, fruits and vegetable shops எல்லாமே இந்தியன் ஷாப்ஸ் தான். இதுக்குள்ளே வந்தோன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற ஃபீல் தான் நம்மளுக்கு வரும். இந்த சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா ரொம்ப ரொம்ப பெருசு. இங்கே வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வாங்கலாம். இங்கே கிடைக்கிற எல்லா ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சிங்கப்பூர் பொறுத்த வரைக்கும் இங்கே பிஸி லைஃப் ஸ்டைல் தான். மோஸ்ட்லி சிங்கப்பூர் மக்கள் எல்லாம் பஸ், ட்ரெயின் மாதிரியான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. Dress, groceries, fruits, vegetables and வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு எல்லா ஏ டு இசட் ஷாப்பிங்கும் இங்கே பண்ணலாம். இதுக்குள்ளே வந்தோன்னா ரொம்ப பழமையான ஓல்ட் பில்டிங்ஸும் பார்க்கலாம். பார்த்தீங்களா முருகன் இட்லி கடை. மோஸ்ட்லி இங்கே ஃபேமஸான இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். A to B, Saravana Bhavan, Dindigul Thalappakatti, Erode Amman மெஸ்ன்னு எல்லா ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட்ஸும் இங்கே இருக்கும். இந்த சிங்கப்பூர் பொறுத்த வரைக்கும் எல்லா திங்ஸ்லேயும் ஃபுட்லேயும் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. எது வாங்கினாலும் குவாலிட்டியாக வாங்கலாம். இந்த குற்றாலம் பார்டர் பரோட்டா இங்கேயும் ரொம்ப ஃபேமஸ் தான். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பரோட்டாஸ் கிடைக்கும். மோஸ்ட்லி நிறைய டூரிஸ்ட் இங்கே வந்து இந்தியன் ஃபுட்டை ரொம்ப ஆர்வமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற பீப்புள்ஸ்லையும் இங்கே பார்க்கலாம். ஃபேமஸ் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டான அஞ்சப்பை பாருங்கள். இந்த முஸ்தபா ஷாப்பும் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இப்போ ஊருக்கு போகிறவங்க, வெளியூருக்கு போகிறவங்க சாக்லேட்ஸ் வாங்கணுன்னா இங்கே பல்காக வாங்கலாம். ஹோல்சேலில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் இங்கே கிடைக்கும். இந்த சிங்கப்பூர் லிட்டில் இந்தியா ரொம்ப ரொம்ப பெருசு. இங்கேயே ஒரு ஹிந்து டெம்பிளும் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சிங்கப்பூர் லிட்டில் இந்தியாவை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.